வணக்கம், ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ சேனல். நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் 14 Dec 2025. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நியூ இயர் ராசி பலன் போட்டிருக்கோம், அதையும் பார்த்து மகிழுங்க. இது உங்களோட சேனல், ப்ளீஸ் ப்ரொமோட் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்டாகவே நம்ம இப்போ வந்து நம்மளுடைய ராசி சக்கரத்தில் இருக்கிற கிரக நிலவரத்துக்கு போயிடுவோம். மிதுனத்தில் வந்து குரு பகவான் இருக்கார், கேது பகவான் வந்து சிம்மத்தில் இருக்கார், சந்திர பகவான் வந்து கன்னியில் இருக்கார், விருச்சகத்தில் வந்து குரு, சுக்கிரன், புதன் இருக்காங்க, செவ்வாய் வந்து தனுசில் இருக்காங்க, ராகு பகவான் கும்பத்தில் இருக்காங்க, சனீஸ்வர பகவான் மீனத்தில் இருக்காங்க. இதுதான் கிரக நிலவரம். இதை வச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாகவே நம்ம இப்போ வந்து ராசி பலனுக்கு போயிடுவோம். வாங்க. என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, இன்று சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அனைத்து காரியங்களையும் செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வேலை பளு காரணமாக சோர்வு ஏற்படலாம். எனவே வேலையில் நிதானம் அவசியம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் போட்டிக்காரர்கள் சமாளிக்க புத்திசாலித்தனம் தேவைப்படுகிறது. நிதி நிலைமை சீராக இருக்கும் என்றாலும் எதிர்பாராத செலவுகளும் வர வாய்ப்புகள் உள்ளன. குடும்பத்தில் பெரியவர்களுடன் சற்று அனுசரித்து செல்லவும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி கிடைக்க அதிக முயற்சிகள் தேவைப்படும். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் ஆதரவாக இருக்கும். சிந்தித்து செயல்பட்டு சிறப்பான பலன்களை காணலாம். மொத்தத்தில் நீங்கள் பொறுமையுடன் விடாமுயற்சியுடன் இருந்தால் இந்த நாள் வெற்றி நாளாக மாறும். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமையும். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். முதலீடுகளால் லாபம் காணும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை நிலவும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். பழைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு கலவையான பலன்கள் கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் கூடுதல் கவனம் தேவை. குருவின் நிலையால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இல்லை என்றால் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை பளு கூடும். சரியாக திட்டமிட்டு வேலைகளை செய்து முடிப்பது மிகவும் நல்லது. புதிய வியாபாரத்தில் திட்டங்களை தள்ளி போடுவது அல்லது நிதி விஷயங்களில் சிக்கனத்தை கடைபிடிப்பது மிகவும் முக்கியம். உடல் நலனில் சற்று எச்சரிக்கை தேவை. தேவையில்லாத உணவுகளை உண்ணுவதை, அவசியமில்லாமல் சாப்பிடுவதை தவிர்க்கவும். மாணவர்கள் கவனத்துடன் படித்தால் சிறப்பான மதிப்பெண் பெறுவதில் நிச்சயம். இந்த நாள் சிறப்பாக அமைய உங்கள் ராசிநாதனை வழிபடவும்.
என் அருமை கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த அனுகூலமான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த ஆசைகள் இன்று நிறைவேறும். உங்கள் தன்னம்பிக்கை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல லாபங்கள் காண்பீர்கள். கூட்டுத் தொழில்கள் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் வரும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மனதிற்கு ஆறுதலை தரும். திருமணம் போன்ற காரியங்களில் நல்ல ஒரு செய்தி வந்து சேரும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இன்று சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். விடாமுயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். மற்றவர்களின் விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் உங்கள் வேலையில் கவனம் செலுத்தவும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தள்ளி போடுவது நல்லது. வரவை விட சற்று செலவு அதிகமாக இருக்கும் என்பதால் நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்துவது முக்கியம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனையை பெறுவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிய அளவில் அஜீரண தொந்தரவுகள் வரலாம். தினமும் உடற்பயிற்சி செய்வது அவசியம். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். சந்திரனின் சஞ்சாரத்தால் மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். பணியிடத்தில் உங்களின் திறமை வெளிப்படும். இதன் மூலம் புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். வியாபாரம் செழிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். பொருளாதாரம் நிலை மேம்படும். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டம் பெற வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் இருந்த சலசலப்புகள் நீங்கி சுமூகமான நிலை உருவாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் அதிகம். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. குறிப்பாக உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை துலா ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் காரணமாக நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். எனவே செலவுகளை கட்டுப்படுத்தவும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சற்று குறைவாகவே காணப்படும். உங்கள் பணிச்சுமையை நீங்கள் கையாளுவது நல்லது. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன் நன்கு ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் துணையுடன் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
என் அருமை விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் வலுவான நிலையில் இருப்பதால் சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும் அல்லது சம்பள உயர்வுக்கு எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்படையும். லாபம் பன்மடங்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த கடன் உதவி இன்று கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் மீண்டும் தொடங்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் பேச்சாற்றலால் மற்றவர்களை எளிதில் கவர்வீர்கள். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். செவ்வாயின் சஞ்சரத்தால் அவசர முடிவுகளை எடுப்பதை சற்று யோசித்து எடுப்பது மிகவும் நல்லது. வேலையில் சிறிய தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கூடுதல் கவனம் தேவை. சக ஊழியர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து வியாபாரத்தில் மந்தமான நிலை காணப்பட்டாலும் முயற்சி செய்து அதை சரி செய்ய வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான முயற்சிகளுக்கு உதவுவீர்கள். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் இருந்து இந்த நாளை சிறப்பாக முடிப்பீர்கள். சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் நாளாக அமையும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கி உங்கள் வேலைகள் அனைத்தும் வேகம் பெறும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய கிளைகளை தொடங்குவீர்கள். நிதி நிலைமை சீராக இருக்கும். எதிர்பாராத தனவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து விஷயத்திலிருந்து வந்த சிக்கல்கள் தீரும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும். மாணவர்கள் தேர்வில் நன்றாக மதிப்பெண் பெறுவார்கள். பயணங்களின் மூலம் லாபம் உண்டு. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சற்று செலவுகள் நிறைந்ததாக இருக்கும். ராகுவின் சஞ்சாரத்தால் புதிய முயற்சிகளில் நிதானம் தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய போட்டிகள் உருவாகலாம். அவற்றை சமாளிக்க கூடுதல் உழைப்பு தேவை. வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். சரியான ஓய்வு அவசியம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக உணவு கட்டுப்பாடு அவசியம். உங்களின் மதிப்பை காப்பாற்றுவது, கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்லுவது மிகவும் நல்லது. கடன் விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. மாலையில் இறை வழிபாடில் ஈடுபடுவது மிகவும் மனதிற்கு அமைதியை கொடுக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
என் அருமை மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். சனி பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வதால் இன்று உங்களுக்கு நன்மைகள் பல பிறக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் உண்டு. புதிய முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உங்கள் கோரிக்கைகள் ஏற்கப்படும். நீங்கள் பல நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு இன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சங்களும் உண்டாகும். திருமணமான தம்பதியர்களிடையே அன்பு அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் பிரகாசிப்பார்கள். மொத்தத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் கொழிக்கும் நாளாக அமையும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என்னோட சேனலில் 2026க்கான முழு நீள ராசி பலன் தொடர்கள் இருக்குங்க, பார்த்துங்க. புத்தாண்டு ராசி பலன், மற்ற ஜோதிடல் தகவல்களும் நிறைய வந்துகிட்டே இருக்குது. அதை பார்த்து மகிழணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் ஸ்ட்ரைட்டாக உங்கள் கைக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ் பறக்காம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இது உங்களோட சேனல், ப்ளீஸ் ப்ரொமோட் பண்ணுங்கள்.